இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா இவர்கள் நல்லாசியோடு கழகத்தின் ஒருங்கிணை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க விருதுநகர் மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு நிர்வாகிகள் கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற விருதுநகர் மாவட்ட கழக செயலாளர்கள் அருமை சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பால கங்காதரன் அவர்களே, மத்திய மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் கே ஏ தெய்வம் அவர்களே, விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் எஸ் எஸ் கதிரவன் அவர்களே, இங்கே முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற அமைப்பு செயலாளர்கள் சகோதரர் முருகையா பாண்டியன் அவர்களே, மாரிமுத்து அவர்களே, கண்ணன்ஜி அவர்களே, ஆறுமுகம் அவர்களே, எனக்கு முன்னால் சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் துணை ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் மனோஜ் பாண்டியன் அவர்களே, கொள்கை பரப்பு செயலாளர்கள் அருமை சகோதரர் புகழேந்தி அவர்களே, அருமை சகோதரர் மருது அழகராஜ் அவர்களே, முன்னாள் அமைச்சர் அண்ணன் வெல்லமண்டி நடராஜன் அவர்களே, மற்றும் இங்கே வருகின்றிருக்கின்ற விருதுநகர் மாவட்ட கழகத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகளே, ஒன்றிய நிர்வாகிகளே, பேரூர் கழக நிர்வாகிகளே, நகர கழக நிர்வாகிகளே, ஊராட்சி கழக நிர்வாகிகளே, செயல் வீரர்களே, மகளிரணியைச் சேர்ந்த சகோதரிகளே, நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற அருமை சகோதர நகர செயலாளர் ராஜ்குமார் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலத்தின் அருமை கருதி ஒரு இரு நிமிடங்களில் எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டம் எதற்காக கூட்டப்பட்டது என்பதை பற்றி எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னார்கள். தொண்டர்கள்தான் ஒரு கட்சியினுடைய ஆணிவேர். அந்த ஆணிவேர் இல்லை என்றால் எவ்வளவு பெரிய மரமும் நிலைத்து நிற்க முடியாது. அதனால்தான் அண்ணாவும் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் தொண்டர்கள் தான் என் உயிர் என்று தொண்டர்களை வைத்து இந்த இயக்கத்தை கட்டி காத்தார்கள். அதை கட்டி காக்கத்தான், தொண்டர்களுடைய உரிமையை மீட்கத்தான் இன்றைக்கு அண்ணன் அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணமாக வந்து கொண்டிருக்கின்றார். எல்லோரும் சொல்லுகிறார்கள் அவருக்கு செல்வாக்கு தென் மாவட்டத்தில் மட்டும்தான் இல்லை என்று. இல்லை, தமிழ்நாடு முழுவதும் செல்வாக்கு இருக்கிறது. ஏனென்றால் கொங்கு மண்டலத்தில் இதைவிட பயங்கரமான கூட்டம் கோயமுத்தூரில், ஈரோட்டில், நாமக்கல்லில், சேலத்தில், கிருஷ்ணகிரியில், தருமபுரியில், சென்னையில், காஞ்சிபுரத்தில். அதனால் தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுக தொண்டன் முழுவதும் தலைவனாக அண்ணன் ஓபிஎஸ் அவர்களைத்தான் நினைத்துக் கொண்டிருக்கின்றார். எடப்பாடியை அல்ல, எடப்பாடி தொண்டனின் தலைவன் அல்ல, அவர் கான்ட்ராக்டர்களின் ஒப்பந்தக்காரர்களின் தலைவன். தொண்டர்களின் தலைவன் என்று சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதி இல்லை. ஏன் என்று சொன்னால் தொண்டனையே பார்த்தது கிடையாது, தொண்டனிடம் உரையாடியது கிடையாது, தொண்டனினுடைய குறையை கேட்டது கிடையாது. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால் முதலமைச்சராகி பல ஆயிரம் கோடிக்கு சொந்தக்காரனாகி இந்த கட்சியை கைப்பற்ற துடிக்கின்ற ஒரு மோசடிக்காரர் தான் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்றை நான் கேட்டுக்கொள்கிறேன். பதினாலில் இரண்டாயிரத்தி பதினாலில் அம்மா சொன்னார்கள், நாடாளுமன்ற தேர்தல் யாருடனும் கூட்டணி இல்லை, மக்களுடன் தான் கூட்டணி என்று இந்த லேடியா மோடியா என்று கேட்டார் அம்மா. தமிழ்நாட்டு மக்கள் லேடிதான் என்று முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளில் அம்மா வெற்றி பெற்றார். இவர் தனித்து நிற்கிறார். ஒன்னு பிஜேபியோட நிக்கணும், இல்லைன்னா காங்கிரஸோட நிக்கணும், இல்லைன்னா தனிச்சு நின்னா உனக்கு அறிவு இருக்கணும், இங்கிலீஷ் பேச தெரியணும். உலகத்தில் அம்மாவுக்கு இணையா ஆங்கிலக்காரன் கூட பேச முடியாது. அம்மா சொன்னது போல நீ தைரியமான ஆண்மகனாக இருந்தால் எடப்பாடியா மோடியா என்று ஓட்டு கேள். உனக்கு அந்த தைரியம் இருக்கா? நீ அப்படி கேட்டீங்கன்னா நாற்பது தொகுதியில டெபாசிட் போயிடும், ஜீரோ. உன்னுடைய நீ உண்மையான தலைவன் என்றால், புரட்சி தலைவியை நீ ஏசித்திருந்தால், அந்த துணிவு இருந்தால் இந்த வார்த்தையை சொல், நீ உண்மையான ஆண்மகன் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஒரு கோழை தனித்து நிற்கிறேன் என்று திமுகவோட ரகசிய கூட்டணி வைத்துக் கொண்டு இந்த கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் துடிக்கின்றான். ஒன்று சேர வேண்டும், ஒன்று சேர வேண்டும், திமுக ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, அதை மாற்ற வேண்டும் என்று ஒவ்வொரு தொண்டனும் துடிக்கிறான். அந்த தொண்டனின் உணர்வை மிதிக்கின்ற நீ உன்னை தொண்டன் கூடிய சீக்கிரத்தில் காலில் போட்டு மிதிப்பான். நீங்கள் நமக்கு ஒரே தலைவர், மீண்டும் இந்த அதிமுகவுக்கு தலைவர் அண்ணன் ஓபிஎஸ் தான். கூடிய சீக்கிரத்தில் தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் மீண்டும் தர்மம் வெல்லும். இப்பொழுது இருக்கின்ற ஆர்வத்தை வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் நீங்கள் காண்பிக்க வேண்டும் என்று கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.